இந்த பௌர்ணமி பூஜையில் போய் கலந்து 16 நெய் விளக்கு போட்டு என் மனவேதனை தீரணும் தாயேன்னு வேண்டிக்கிட்டு வாங்க. உங்கள் காரியம் தடங்களின்றி நடக்கும். முதல்ல நான் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்கிற நினைப்பை விட்டுருங்க. லக்ஷ்மி ஓமன் வணக்கம், வாழ்க வளமுடன். வாங்க, வணக்கம் லக்ஷ்மி. நீங்கள் முதல்ல ஞாயிற்றுக்கிழமை பிறந்தேங்கிற நினப்பை விட்டுருங்க. பௌர்ணமி பூஜை தோறும் போய் 16 நெய் விளக்கு போட்டு ஒரு 5 பௌர்ணமி கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரும். கோயமுத்தூர் மருதமலை பக்கம் நீங்கள். அப்போ நீங்கள் அம்பிகையும் ஈஸ்வரனுமா இருக்கிற கோயிலுக்கு போங்க. அங்கே பௌர்ணமி பூஜை அம்பிகை முன்னால் சாயந்தரந்தோறும் நடக்கும். பெண்கள் எல்லாம் பாடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பூஜையில் போய் கலந்துக்கோங்க. 16 நெய் விளக்கு போட்டு அம்மன் முகத்தையே பாருங்க. உங்களுக்கு நிம்மதி தருவா. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தோங்கிற நினைப்பையே மறந்துருங்க. அதனால தான் உங்களுக்கு அப்படி ஆகுது. நினைப்பு பொழைப்ப கெடுக்கும். எனக்கு எல்லாமே நல்லது, நல்லது தான் நடக்கும், நான் நல்லா இருக்கேன், கடவுள் அருளால் நான் நல்லா இருக்கேன்னு நினைங்க, நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் இந்த 5 வாரம் 5 பௌர்ணமிக்கு போய் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை ஒளி பெறும். சரியா? ஓமன்லேருந்து லக்ஷ்மி. நினைப்பு பொழைப்ப கெடுக்கும். கடவுளுக்கு நன்றி சொல்லணும் ஒவ்வொரு நாள் எழும்பும் போதும். அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய நாராயணாய கேசவாய மாதவாய ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவேன்னு உங்களுக்கு தெரிஞ்ச நேமெல்லாம் சொல்லணும். சுவாமி பெயர்களை சொன்னால் நோய் வராது. கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க. மனசு இப்போ பாசிட்டிவாக நீங்கள் நினைங்க. காலையில் ஒரு 10 நிமிஷம் சுவாமி முன்னால் உட்காந்து உங்களுக்கு தெரிஞ்ச சுவாமி பாடல்களை சொல்லி கும்பிட்டு திருநீர் பூசி அந்த நாளை தொடங்குங்க. பௌர்ணமி பூஜைக்கு போய் பழகுங்க. மனவேதனை தீரும், தொழில் நல்லா அமையும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோயிலுக்கு போய் முருகருக்கு செவ்வரளி சாத்தி 12 சுற்று சுற்றி கும்பிடுங்க. 3 நெய் விளக்கு போடுங்க. தொழில் நல்லா அமையும், வாழ்க்கை சிறக்கும்.
கண்டிப்பாக. இந்த கைக்கிட்ட இருக்க தலைவணியை கொடுங்க. குழந்தை பாக்கியத்துக்கு மதுமிதா. விநாயகருக்கு பக்கத்தில் 2 பாம்பு இருக்கும், ராகு கேது. அவங்களுக்கு நீங்கள் பால், தயிர், தேன், இளநீலாம் அபிஷேகம் பண்ணி மறுக்க அந்த 2 நாகத்தையும் கழுவிட்டு ஒரு பேக்கெட்டு குங்குமத்தை நல்ல சந்தனம் போல் கரைச்சி நல்ல 2 நாகத்துக்கும் தடவி சந்தனம் குங்குமம் வச்சு பால் பழம் வெத்தலை பாக்கு தேங்காய் வச்சு பூசை பண்ணி செவ்வாய்க்கிழமை தோறும் கும்பிடுங்க.